நம்முடைய வீடியோக்கள் வார் அனாலிசிஸ் வீடியோவா அப்படின்னு கேட்டால் எல்லா வீடியோவும் வார் அனாலிசிஸ் வீடியோ கிடையாது. சில இடங்களில் இப்போ ஈஸியாக சொல்லிடலாமே, உலக நாடுகளுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு அனாலிசிஸ். ஜி செவன் நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவான முடிவுகளை எடுப்பாங்க, இது ஒரு அனாலிசிஸ். ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், டெஹ்ரனை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள் இப்படின்னு சொன்னது Israel. இது வார் அனாலிசிஸ் நியூஸ் கிடையாது, இது வார் நியூஸ். அதாவது Israel என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இரண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த வார் அனாலிசிஸில் தான் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். பட் வார நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறதுல என்ன நடந்துட்டு இருக்கோ அதை தான் உங்க முன்னாடி சொல்ல முடியுமே தவிர உங்களுக்கு ஆதரவாகவும் அவங்களுக்கு ஆதரவாகவும் அப்படின்னு என்னால் பேச முடியாது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது கூடவே ஜி செவன் நாடுகள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளையும் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். டெஹ்ரானில் இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸ் எல்லாருமே உடனடியாக வெளியேறுங்கள், அப்படி இல்லைன்னா உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இது இன்னைக்கு Israel அனுப்பி இருக்கக்கூடிய செய்தி. Israel இப்படி ஒரு செய்தி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா உடனடியாக Iran இன்னொரு செய்தி அனுப்பியிருப்பாங்கல்ல? எஸ், அனுப்பியிருக்காங்க. அவங்களும் Israel மாதிரியான ஒரு மேப்பை ரெடி பண்ணி ஐஆர்ஜிசி வழியாக ஒரு ரிக்வஸ்ட் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. டெல் அவீவ் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேறுங்கள். அதன் பிறகு நாங்கள் இன்னைக்கு ரொம்ப ஹார்டாக ஹிட் பண்ண போகிறோம், மனித உயிர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏராளம் இருக்குது, உடனடியாக நீங்கள் உங்களுடைய இடத்தை ரீலொகேட் பண்ணிட்டீங்கன்னா பிழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானும் அதே மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இரண்டு நாடுகளுமே இந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு நைட்டு Israel Iran பெருசாக அடிக்க போகிறாங்க. அதில் Iran ரொம்ப பெருசாக அடிக்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை காலையிலிருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று இஸ்ரேலுக்கான அந்த ஒரு பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஈரானுடைய மிசைல்ஸ் ஹைஃபாவாக இருக்கட்டும், டெல்லவியூவில் சில ஏரியாக்களையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ரொம்ப பெரிய அளவில் டம்மி செஞ்சு கீழே விழுந்தது, அவங்களுடைய நாட்டுக்குள்ளேயே விழுந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இது இஸ்ரேலுடைய தோல்வி அப்படின்னு சொன்னபோது நிறைய பேருக்கு அதை அக்செப்ட் பண்ண முடியலை. அது எப்படி இஸ்ரேலினுடைய தோல்வி நீ சொல்லலாம், இப்போ இன்னும் யுத்தமே தொடங்கலையே சார். நேற்று நடந்த தாக்குதலில் இஸ்ரேலினுடைய தோல்வி அதுதான். காரணம் இருக்கு, Israel ரொம்ப டெக்னாலஜியில் நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. இஸ்ரேலுக்கு உதவுறதுக்கு முக்கியமான நாடுகள் வரிசையில் நிற்கிறாங்க. அணு ஆயுதங்கள்ல இருந்து விமானம் தாங்கி கப்பல் வரை Israel கேட்கறதுக்கு முன்னாடியே சும்மா கியூல நின்றுட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் அமெரிக்காவினுடைய intelligence, satellite images, latest technology weapons இது எல்லாமே இருக்கு. அது இல்லாமல் உலகத்தில் இதுதான் number one air defence system அப்படின்னு சொல்லி இஸ்ரேலால் சொல்லப்பட்டு, கண்டிப்பாக சொல்கிறேன், Israel பல முறை இதை சொல்லியிருக்காங்க.
எங்க நாட்டை பாதுகாக்கிற மாதிரி அயன்டோம் வேற எந்த நாட்டிலும் இல்லை. அமெரிக்காவே அயன்டோம் மாதிரி எங்க ஊரை பாதுகாப்பதற்கு, அமெரிக்காவை பாதுகாப்பதற்கு கோல்டன் டோமை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன அந்த செய்தியெல்லாம் நீங்க கேட்டிருந்தா மட்டும்தான் இதெல்லாம் உங்களுக்கு புரியும். அப்ப Israel சொன்னதும் Israel உக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இவ்வளோ வாய்ப்புகளையும் வச்சு பார்க்கும்போது நேத்து Iran நடத்தின தாக்குதல்ல ஈரானுடைய பலிஸ்டிக்ஸ் மிசைல் Israel உக்குள்ள சர்வசாதாரணமா நுழைந்தது அப்படிங்கிறது Israel உடைய தோல்விதான். சரி, ஈரானுக்கு இது பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டிருந்தோமே அப்படின்னு கேட்டா எஸ், அது ஒரு பெரும் வெற்றி. காரணம் இருக்கு. ஈரானை இவ்வளோ நாள் எல்லாருமே தனிமைப்படுத்தி வச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷமா ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடை இருக்கு. போன வீடியோல அதை தெளிவா நம்ம எடுத்து சொல்லியிருந்தோம். அத்தனை பொருளாதார தடையை மீறி ஒருத்தவங்க மிசைல் தயாரிக்கிறாங்க. அந்த மிசைல் இப்போ இருக்கக்கூடிய ரேடார் ஸ்டேஷன், இப்போ இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இப்போ இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ், இதெல்லாமே தவிடு பொடி ஆக்கி எதிரி நாட்டுக்குள்ள நுழையுது அப்படின்னு சொல்லும்போது அது ஈரானுடைய சக்சஸ் தான். இது என்டையர் இந்த யுத்தத்தினுடைய சக்சஸ் Iran அடைந்து விட்டதா அப்படின்னு கேட்டா இல்லை இல்லை, அதுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய செனாரியாஸ் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய டெய்லி நம்ம பார்க்கறதுனால அந்தந்த தினத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பக்கமா Israel உம் ஈரானும் மாத்தி மாத்தி மக்களை வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மக்களை வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்றது ஒரு விதமான சைக்காலஜிக்கல் வார்ஃபேர். அடுத்ததா எதிரி நாடு எப்போது என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத கவனிக்கிறதுக்கு அடுத்த நாட்டுக்கு டைம் அப்படிங்கிறது கன்சியூம் ஆகும். அதே மாதிரி பரப்பப்படக்கூடிய ஃபேக் செய்திகளாலும் பல நாடுகளில் பல பிரச்சனைகள், ஆர்மி சம்பந்தமாக பல இஷ்யூஸ் அப்படிங்கிறது வரும். ஆப்ரேஷன் சிந்தூரில் கூட இந்திய இராணுவத்துக்கு பதினஞ்சு சதவீதம் இந்திய இராணுவத்தினுடைய நேரம் ஃபேக் நியூஸை இல்லாமல் செய்வதற்கு செலவிடப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எல்லாருக்குமே இதெல்லாம் தெரியும். ஆனால் என்ன, நாம் நினைக்கிற நாடு, நாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடு ஜெயிக்கலை, அடிச்சுட்டாங்க, அடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியலை. உண்மை உண்மையாகத்தான் இருக்கும். இதில் நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி, இல்லை ஒரு சாரார் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமாக செய்திகள் சொல்ல முடியாது. ஒரே ஒரு வீடியோவில் நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், Iran சம்பந்தமாக Iran அடிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது அடுத்த வீடியோவில் அதுக்கு பதிலடி Israel கொடுத்துருப்பாங்க. என்னடா ஒரு வீடியோவில் ஈரானுக்கு சம்பந்தமாக பேசுகிற, இன்னொரு வீடியோவில் Israel உக்கு சம்பந்தமாக பேசுகிற, இரண்டும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தால் மட்டும்தான் யுத்தத்தில் யாருடைய போக்கு, யாருக்கு வெற்றி, யாருடைய தோல்வி அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். Iran preparing for a very big strike on Israel அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல்லே ரொம்ப முக்கியமான தகவல். நேற்றைய தாக்குதல் நீங்க பார்த்தீங்கன்னா பலிஸ்டிக்ஸ் மிசைலினுடைய எண்ணிக்கையை குறைச்சிருந்தாங்க. இந்த மூன்று தினங்களில் முன்னூற்றி எழுபது பலிஸ்டிக்ஸ் மிசைலை Iran யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி Israel அஃபிஷியலாக அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாங்க. பட் இன்றைய தாக்குதல் ரொம்ப கூடுதலாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஐஆர்ஜிசி சார்பாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐஆர்ஜிசியினுடைய ஜெனரல் வாஹித் அவர்கள் சொல்லியிருக்காங்க, new surprises to the battle field.
நாங்கள் புதுசாக இந்த பேட்டில் ஃபீல்டை நிறைய சர்ப்ரைஸை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அர்ஜென்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லி டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வார்னிங் அப்படிங்கிறதும் ஐஆர்ஜிசி வகையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்கிற அந்த வார்னிங்கை அங்கே இருக்கக்கூடிய மக்கள், காரணம் இப்போ இருக்கக்கூடிய டெல் அவிவ் மக்களுக்கு ஏதாவது யுத்த சமயத்தில் ஒதுங்குவதற்கான இடம் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக அவங்கள பாதுகாப்பதற்கு நிறைய பாதாள அறைகள் அப்படிங்கிறது தயார் நிலையில் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே அவங்க டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. பட் இப்போதைக்கு ஐஆர்ஜிசி அவங்களுடைய ஒரு ரெஸ்பான்ஸாக, இஸ்ரேலுக்கான ஒரு ரெஸ்பான்ஸாக இந்த ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஜி செவன் நாடுகள். நேற்று ஜி செவன் நாடுகளுடைய கூட்டமைப்பு இருக்க போகுதப்பா, அதில் ஜெர்மனி சொல்லியிருக்காங்க Israel Iran பிரச்சனை தான் முதன்மையான பிரச்சனையாக நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை அனாலிசிஸ் பண்ணி நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக ஜி செவன் நாடுகள் அந்த கூட்டமைப்பு முடியும் போது எல்லாருமே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க, Israel அவங்க டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, ஈரான் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கீழே ஒரு நண்பர், அது எப்படி இந்த யுத்தத்தை தொடங்கினதே Israel தானே, ஈரானுக்கு எதிராக ஜி செவன் நாடுகள் முடிவு எடுக்கும் அப்படின்னு நீ சொல்றியே, அவ்வளோ பெரிய முட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் அவ்வளோ பெரிய முட்டாள் கிடையாது. இந்த உலக நாடுகளில் இதுவரையிலும் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அப்படித்தான். இஸ்ரேலுக்கு எதிராக ஜி செவன் நாடுகள் எப்போவாவது ஒரு தடவை பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். வரலாற்றில் எந்த ஒரு வரலாற்றிலுமே அப்படி ஒரு செய்தி வந்திருக்கவே வந்திருக்காது. இப்போதும் அந்த வரலாறு மாறல. ஜி செவன் நாடுகள் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலினுடைய நிலைநிற்புக்கு Israel என்ன செய்யலாம், டிஃபெண்ட் பண்ணலாம். யாரை டிஃபெண்ட் பண்ணலாம்? ஈரானை டிஃபெண்ட் பண்ணலாம், ஈரானை அடிக்கலாம், அதுக்கான உரிமை இஸ்ரேலுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதே உரிமை ஈரானுக்கு இருக்குன்னு சொல்லி ஜி செவன் நாடுகள் சொல்லணும்ல, அதை சொல்லவே இல்லை. Iran சமாதானமாக போகணும், Iran உடனடியாக இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும், Iran அணு ஆயுதங்கள் உருவாக்குவதிலிருந்து அந்த முயற்சியை கைவிட வேண்டும், இதை ஜி செவன் நாடுகள் கேட்டிருக்காங்க. இதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய உண்மையான அப்டேட். உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இந்த அப்டேட்டை சொன்னா நீங்க வெறுப்பீங்க. இல்லப்பா ஜி செவன் நாடுகள் பயந்து விட்டன, Iran வேற லெவல் சம்பவம் செய்து விட்டார்கள், இஸ்ரேலுக்கு கண்டனத்தை தெரிவித்தார்கள் ஜி செவன் நாடுகள் அப்படின்னு என்னால் போய் சொல்ல முடியாது. இன்னைக்கு Israel வேறொரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. நட்டான்ஸ் அப்படிங்கிற பகுதி தான் ரொம்ப முக்கியமான பகுதி. அங்கதான் Iran அவங்களுடைய அணு ஆயுதத்துக்கான ஏகப்பட்ட ஃபெசிலிட்டியை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அந்த இடத்த அடிச்சிட்டாங்க இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே. இஸ்ரேலினுடைய ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ல இந்த நதான்ஸ் அப்படிங்கிற பகுதி ரொம்ப முக்கியமான பகுதியாக இருந்துச்சு. அந்த நதான்ஸ் அப்படிங்கிற பகுதியை அழித்ததன் காரணமாக நாங்கள் அவங்களுடைய நியூக்ளியர் ரிசர்ச்சில் ஒரு பெரிய ஹார்ட் ஹிட்டை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Israel. அது மட்டும் இல்லாமல் பதினாலாயிரம் சென்ட்ரிஃபியூஜஸ், இதுதான் எப்போ பார்த்தாலும் ரிவால்வ் ஆகிட்டே இருக்கும் அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கு. இப்படியான பதினாலாயிரம் சென்ட்ரிஃபியூஜஸை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ற அறிவிப்பை ஒஃபிஷியலாக Israel இன்று கொடுத்திருக்கிறார்கள். இரண்டு மாதங்களில் பதிமூணு அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நிலைமையில் Iran வந்து நின்றது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினோம் அப்படிங்கிறத மறுபடியும் இன்னைக்கு உலக அரங்கில் முன்வைத்திருக்கிறார்கள் Israel. புதிய ஐஆர்ஜிசினுடைய கமாண்டரா வந்திருக்கக்கூடிய பகாப்பவர் முகமது பகாப்பவர் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? Even if Israel stopped its attack, we will keep going until the end அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Israel ஏ நிப்பாட்டினாலும் நாங்கள் ஃபர்தராக போயிட்டே இருப்போம், இந்த மாதிரியான செய்திகள் நாளேடுகள்லையும் ஊடகங்கள்லையும் வரும். பட் உண்மையிலேயே பேக் சேனல் வழியாக இந்த இரண்டு ஆஃபீஸர்ஸ், அது Israel ஆக இருக்கட்டும் Iran ஆக இருக்கட்டும், இரண்டு பேருமே ஏதாவது வகையில் இந்த யுத்தத்தை நிறுத்த முடியுமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் அந்த நாட்டு மக்களும் அந்த நாட்டு இராணுவமும் பயந்து விடக்கூடாது, அவங்களுக்கு நம்ம நாடு தோத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால இரண்டு நாட்டு தலைவர்களும் நாங்கள் அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம், என்னானாலும் வெற்றி நமதே அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழைய காலங்களிலிருந்து இப்போது வரை மாறவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைய காலங்களில் படங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, வீரவேல் வெற்றிவேல் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கல்ல. இந்த காலத்தில் பாகுபலியை பார்த்துருப்பீங்கல்ல, எது தோல்வி அப்படின்னு சொல்லி பிரபாஸ் அவர்கள் பேசுவது. ஸோ இப்படி படங்களில் மட்டும் கிடையாது, உண்மையிலேயே முன்னாடி நிற்கக்கூடிய தலைவர்கள் வீரமாகவும் ரொம்ப பெரிய அளவில் நம்முடைய வெற்றி நெருங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை கொடுத்தால் மட்டும்தான் அந்த படை படை வீரர்கள் மக்கள் நம்பிக்கையுடன் கொஞ்சம் நிதானத்துடன் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தோற்க போகிறோம், நம்ம உயிருக்கு ஆபத்து வரப்போகுது, நம்முடைய உடைமைகளுக்கு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிற பயம் தொற்றி கொண்டது என்றால் அது உள்நாட்டிலேயே பல பிரச்சனைகளை உருவாக்கும். கடைசியா Iran இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிறத ஒன்று உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது நடந்தால் மட்டும்தான் Iran ஐ காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா எத்தனை முறை நான் சொல்லுவேன், Iran இன்னைக்கு அடிச்சிட்டாங்க, Iran உக்கு வெற்றி, Israel ரொம்ப பெரிய அளவில் பற்றி எரிகிறது, பல ஹெட்டிங்ஸ் என்னால் போட முடியும். பட் யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, கடைசியாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா பல நாடுகளுடைய உதவி Israel உக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அப்போ Iran உக்கான உதவிகளை இஸ்லாம் நாடுகள் கொடுக்க வேண்டும், அரபுலக நாடுகள் கொடுக்க வேண்டும். அந்த உதவி இல்லைன்னா Iran ஆல தனிமையாக ரொம்ப நாள் நிற்க முடியாது. அதற்காக Iran என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிறத ஒன்று உருவாக்க வேண்டும். இந்த இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிறதுல துருக்கி, சவுதி அரேபியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்கணும். எய்தர் மணியா, இல்லை அவங்களுடைய இராணுவமா, அவங்களுடைய இன்டெலிஜென்ஸா, அவங்களுடைய அணு ஆயுதமா, இதெல்லாம் கொடுத்து உதவுனா மட்டும்தான் பிற நாடுகள், மேற்குலக நாடுகள் இஸ்லாமிய நாடுகளை தாக்குவது அழிப்பது அப்படிங்கிறத முட்டுக்கட்ட போட முடியும், முடிவு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி Iran சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே Iran சொல்கிற மாதிரி இஸ்லாமிக் ஆர்மி அப்படிங்கிறது ஒன்று உருவாகுமா பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏகப்பட்ட அப்டேட்டை கொடுத்துருக்கேன். அந்த அப்டேட் கூடயே சின்ன சின்னதாக அனாலிசிஸ் அப்படிங்கிறதையும் செஞ்சு உங்கள்கிட்ட அவுட்புட்டாக கொடுத்துருக்கேன். நான் முதல்லையும் சொல்கிறேன், இப்போதும் சொல்கிறேன், இவங்க விரும்புகிறாங்க அவங்க வெறுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இது உண்மை அது பொய் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. நடக்கிறத நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அடிக்கிறாங்கன்னா அடிக்கிறாங்க, அடி வாங்குறாங்கன்னா அடி வாங்குறாங்க, இரண்டு சைடுமே அது நடந்துட்டு இருக்கு. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டினியூ பண்ணுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.